வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு பாரம்பரிய முறைப்படி செய்கிற மோதகம் செய்து காட்ட போகிறேன். இது எங்களோட அம்மாக்கள் செய்த வழி. இது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இது வந்து பயறு. இதை நான் எல்லா அளவும் ஒரு சில்வர் பேணியால் தான் எடுத்திருக்கிறேன். இந்த சில்வர் பேணியால் தான் அளவுகள் எல்லாம் எடுத்தேன் நான். இது 1.25 கப் எடுத்திருக்கிறேன். தேங்காய் வந்து 1.5 தேங்காய், சர்க்கரை 250 கிராம். இது அமெரிக்கன் மாடு தான் நாங்கள் சொல்கிறது. அது வந்து அவிச்சு அரிச்சு எடுத்திருக்கிறேன். இது சில்வர் பணியால் 2 கப் எடுத்தேன் நான். இது வந்து அரிசிமா, சிவப்பரிசிமா 1 கப். மிளகு அரை டீஸ்பூன், சின்ன சீரகம் அரை டீஸ்பூன், உப்பு நான் போடக்கில் என்ன அளவுன்னு சொல்கிறேன். இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். இதை எப்படி செய்கிறேன்ட்டு காட்டுறேன்னு வாங்க. முதல்ல இந்த பயரை நான் வறுத்து எடுக்கணும். அதுக்கு சட்டி அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடாயினோன்னு இதை போட போகிறேன். இது வந்து வறுந்து வரைக்குள்ள நல்ல வாசமாக இருக்கும். அந்த டைமில் நாங்கள் இறக்கலாம். இந்த நிறமும் மாறிக்கொண்டு வரும். நான் வறுத்துட்டு அந்த டைம் வரைக்கும் காட்டுறேன். இது வறுக்கிற நேரம் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கொள்ளணும் நெருப்பை. இது கொஞ்சம் அரைவாசி வறுந்து வந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, இப்போ காட்டுறேன். இப்போ இது நல்லா வறுந்து வந்துட்டுது பாருங்க, நிறமும் மாறிட்டுது, வாசமும் வந்துட்டுது. இப்போ நான் இதை இறக்கி எடுக்க போகிறேன். இது கொஞ்சம் ஆறினோன்னு கழுவி போட்டு அவிய விடணும். அவிச்சு தான் இதை எடுக்கணும். அப்பக்க காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ நான் பயிர் அவிக்கிறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வரைக்குள்ள பயிரை இதுக்க போட்டு அவிய விடுவேன். அப்போ நான் காட்டுறேன். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிட்டுது. நான் இப்போ கழுவி வச்சுக்கிற பயிரை போட போகிறேன் இதுக்கு.
இது கொஞ்சம் அரைவாசி அவிஞ்சு வரைக்க தான் உப்பு போடணும். அது வரைக்கும் மூடி வைப்போம், அவியட்டும். இப்போ நான் பயரை அவிய போட்டுட்டேன். அது அவியும் வரைக்கும் நான் இந்த மோதகத்துக்கு மா குழைக்கணும். அதை நான் குழைக்க போகிறேன். இது இப்போ சுடுதண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணி எடுத்து ஊற்றி வச்சிருக்கிறேன். இது நாங்கள் அந்த இடியப்ப பதத்துக்கு அந்த மாவை குழைச்சி எடுக்கணும். அதால் இது கொஞ்சம் ஆறணும். எங்களோட கைவிரலில் சுடுற அளவுக்கு ஆறணும். ஆறினோடனே எப்படி குழைக்கிறேன்னு காட்டுறேன், என்ன பதத்தில் எடுக்கணுமென்றும் சொல்கிறேன். இப்போ தண்ணி வந்து ஓரளவுக்கு ஆறி வந்துட்டுது. இப்போ நான் மாவை குழைக்க போகிறேன். முதல்ல இந்த ரெண்டு மாவையும் இந்த பேசனில் உண்டா சேர்த்து கலக்கணும். அரிசி மாவும், இது நாங்கள் அமெரிக்கன் மாவுன்னு சொல்கிறது, இதை மைதா மாவுன்னு சொல்கிறவிய. இதை நான் அவிச்சு அரிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்களவான உப்பையும் போடணும். நான் அரை டீஸ்பூன் உப்பு போடுறேன். முதல்ல இதை நல்லா கலக்கணும். இப்போ நாங்கள் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் விட்டு இடியப்ப பதத்துக்கு குழைச்சி எடுக்கணும். ஆக கூட தண்ணி விடக்கூடாது. இப்போ மா நல்லா குழவாட்டுட்டுது. இனி நான் கையால் குழைக்கலாம். ஏன்னா சூடு இல்லை, இப்போ சூடு இல்லை. நம்ம கையால் நல்லா குழைச்சி அடித்து எடுக்கணும்.
இது நல்லா இப்படி போட்டு அடிக்கணும். இப்போ மா நல்லா அடித்து எடுத்துட்டேன். ஒரு 10-12 தரம் அடிக்க காணும். பாருங்க, நல்ல பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ இந்த மா காயாமல் இருக்கணும். அதால் நான் கொஞ்ச நேரம் எடுத்து இதுக்கு வச்சு மூடி வைக்கிறேன். மூடி வச்சுட்டு அவிக்கிற நேரம் நாங்கள் எடுத்து உருண்டை பிடிக்க சரி. இப்போ சின்ன சீரகமும் மிளகும் அரைச்சி தான் போடணும் தூளாக்கி. இப்போ நான் அதை அரைக்க போகிறேன். பயிறு நல்லா அவிஞ்சிட்டுது. நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இதுக்கு உப்பு போடுறேன். இதுக்கு அளவான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போட காணும். என்ற சர்க்கரை எல்லாம் போட போகிறோம் தானே, அந்த இனிப்பை எடுத்து காட்டுறதுக்காக தான் நான் இந்த உப்பு போடுறேன் இதுக்குள்ள. அதோட நான் சர்க்கரையும் போடுறேன். சர்க்கரையை நல்லா இடித்து எடுக்கணும். அப்போ டக்குண்டு கரையும் உங்களுக்கு. அதோட தேங்காய் பூவையும் போடுறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கணும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கொள்ளணும். ஏன்னா அடி பிடிக்கும் டக்குண்டு. கலந்து போட்டு இப்போ இதுக்குள்ள கடைசியாக சின்ன சீரகமும் மிளகும் அரைச்சி வச்சிடணும். அதை போடுறேன்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து இறக்க சரி. கலந்து போட்டு இறக்குற நேரம் காட்டுறேன். இப்போ நான் எல்லாம் கலந்துட்டேன் நல்லா. இதை நான் இப்போ இறக்க போகிறேன். இறக்கி ஆற விட்டேன்டா இது நல்லா கட்டியாக வந்துடும். இதுதான் பதம். ஆற விட்டுட்டு இனி மோதகத்துக்கு இது வந்து மோதகத்திட உள்ளுடன் என்று சொல்கிற இது. இனி நாங்கள் அந்த மாவை இப்படி பிடிச்சி அதுக்குள்ளே இதை வைக்கணும். அது செய்யக்குள்ளே நான் காட்டுறேன் என்ன மாதிரி. இப்போ இதை இறக்குறேன். இப்போ சரி, நான் உங்களுக்கு மோதகம் பிடிக்கிற எப்படின்னு காட்ட போகிறேன். முதல்ல நான் குழச்சி வச்சிருந்த மாவை எடுத்து இந்த அளவுக்கு எடுத்து உருட்டணும். நல்லா உருட்டி எடுத்து போட்டு இந்த எண்ணெய் கொஞ்சம் எடுத்து கையில் பூசிக்கொள்ளணும். இப்படி பூசிட்டு இதில் எடுத்து இப்படி இப்படி குண்டாளமாக செய்யணும். நல்லா அந்த உள்ளுடன் உள்ளுக்குள்ளே வைக்கக்குள்ள வெளியில் வராத மாதிரி நல்லா வடிவாக செய்யணும். இப்படி செய்துட்டு இந்த மொத்தம் இவ்வளவுக்கு இருந்தால் காணும். இப்போ இதுக்குள்ளே நான் இந்த உள்ளுடனே வைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும், இல்லாட்டி வெளியே வந்துடும். இந்த அளவு காணும். வச்சுட்டு இப்படி மூட வேண்டியது. இப்படி செய்தால் சரி.
இப்படி இப்படி செய்யணும். எல்லாம் செய்து போட்டு அவிக்கிற நேரம் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ மோதகம் எல்லாம் நான் இப்போ பிடிச்சி வச்சிருக்கிறேன். இன்னும் அவிக்க இருக்குது. நான் முதல்ல இவ்வளத்தையும் அவிச்சு காட்டுறேன். இது நான் நீத்து பட்டியெல்லாம் நான் அவிக்க போகிறேன். இப்போ என்னென்ன அவிக்கிறேன்னு காட்டுறேன் வாங்கோ. இந்த பானைக்குள்ளே தான் நான் இப்போ மோதகம் அவிக்க போகிறேன். இதில் ஒரு காவாசிக்கு தண்ணி விட்டுருக்கிறேன். அதுக்குள்ளே இந்த நீத்து பட்டியில தான் போட்டு அவிக்கிறது. இப்போ நான் இதை ஒன்று ஒன்றா எடுத்து இதுக்குள்ளே வைக்கிறேன். உடையாமல் பார்த்து வைக்கணும். இப்போ இதில் வச்சுட்டு இந்த மூடியால் மூடி விடுறேன். ஒரு இதால் ஆவி வரைக்குள்ள நாங்கள் எடுத்தா சரி, இது வழியால் இப்படி ஆவி வரும். அவிஞ்சு முடிய அப்பைக்குள்ள இறக்கலாம் நாங்கள். இப்போ மோதகம் நல்லா அவிஞ்சிருக்கும் பாருங்க. நல்லா ஆவியும் பெறுது. நான் இறக்கி பார்க்குறேன். இதை நாங்கள் எடுக்க முதல் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு தான் எடுக்கணும். அப்போ தான் உடையாமல் இடுபடும். சரியான சூடாக இருக்குது. அதால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து எடுக்கிறேன்.
இப்போ மோதகம் எல்லாம் அவிச்சு முடிஞ்சுது, நல்லா வந்திருக்குது. இந்த முறையில் நீங்களும் செய்து பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, ஒரு முகத்தை நான் எடுத்து பிச்சு காட்டுறேன். நான் கொண்டு சாப்பிட்டு பார்த்தேனாங்க, நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.